நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்தோம்னா அதை தானே நம்ம முதல்ல செய்யணும். Shathvika 8 மாச குழந்தை, 10 கோடி பேர்ல 10 பேருக்கு வர மாதிரியான ஒரு ரேர் டிசீஸால பாதிக்கப்பட்டிருக்காங்க. SMA type 1 spinal muscular atrophy அப்படின்ற ஒரு ரேர் டிசீஸ். இதனால அந்த குழந்தைனால நம்மள மாதிரி ரெகுலரா சுவாசிக்கவோ ஒரு தண்ணியை முழுங்க கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான மெடிசன் பாத்தீங்க அப்படின்னா 17 கோடியாம். அந்த 17 கோடிக்கான அந்த மெடிசனை வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை நம்மள மாதிரி ரெகுலரா நார்மலான ஒரு லைஃப் வாழ முடியும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய தொகை 17 கோடி. அதனாலதான் இந்த வீடியோ. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. இந்த வீடியோவை பாக்குற ஒரு 4000 பேர் 10 10 ரூபாய் அமிச்சா கூட அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். இன்னைக்கு பர்த்டேவோ ஆனிவர்சரியோ இல்ல ஒரு கெட் டுகெதரோ இல்ல இந்த மாச செலவு அப்படின்னு நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருப்போம்ல, அதுல இருந்து ஒரு 10% இல்ல ஒரு 5% அவங்களுக்கு சென்ட் பண்ணா கூட அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை உங்க ஸ்டோரியில வைங்க. டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணுங்க. Support Shathvika.